வணக்கம். ஜோதிடத்தில் இந்த படித்த கல்விக்கு ஏற்ற வேலை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து பல பிரிவுகளாக பிரிந்திருக்கு. எல்லா துறையிலும் நிறையா வேலை இருக்குது. மெயினாக வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி தான் இந்த கடந்த 20 ஆண்டு காலமாக நூற்றாண்டு 2000லேருந்து பார்த்திங்கன்னா எல்லா துறையிலும் இந்த கணினி மயமாயிடுச்சு. அதனால் வந்து கணினி இல்லாமல் வேலை இல்லைங்கிற பட்சத்தில் இப்போது இந்த சூழ்நிலை இந்த நூற்றாண்டு போயிட்டுருக்கு. இதில் வந்து அந்த காலத்துல வேலை இப்போ 9 நவக்கோள் தான் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வேலையும் 1000 டைப்ஸ் ஆஃப் ஜாப்ஸ் இருக்குது. அதெல்லாமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஜோதிடர்களும் அப்டேட் ஆகணும். இன்னும் அதற்கான அமைப்பு வரலை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படித்த கல்விக்கேற்ற வேலை கிடைக்குமா கிடைக்காதான், இது வந்து இன்றைக்கி வந்து பெரிய விஷயமா இருக்குது. நிறைய பேர் இன்ஜினியரிங் வந்து ஒரு கௌரவத்துக்காக படிப்பாங்க. டாக்டரே வந்து கௌரவத்துக்காக படிச்சுட்டு அந்த தொழிலில் யாரும் ஈடுபடுறதில்லை. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, ஃபேமிலி பிஸ்னஸ் அந்த மாதிரி. ஸோ இப்போ ஜாதக ரீதியாக நாம் ஆராய்ச்சி செய்யும் பார்க்கும்போது இந்த 4 ஜாதகங்களும் என்னுடைய நண்பர் உறவினர் ஜாதகங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஜாதகம் பாருங்கள். கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் 4ஆம் இடம். ஸோ இதுதான் வந்து 4ஆம் இடம் தான் basic education up to UG. அதே வந்து 9ஆம் இடம்ங்கிறது உயர்கல்வி ஸ்தானம் பிஜி. அதே 7ஆம் இடம் அப்படிங்கிறது பிஹெச்டி ஸ்காலர் ஆகிறது. ஸோ இந்த 3 பாவத்துக்கும் தொழில் ஸ்தானம் 10ஆம் பாவத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கணும். அப்போ தான் அந்த வேலைனா அந்த செய்யக்கூடிய 6ஆம் பாவங்கிறது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, 10ஆம் பாவங்கிறது தொழில். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா 10ஆம் பாவம் அந்த வேலையில் அவங்க போடக்கூடிய எஃபர்ட்டு என்ன லைன் ஆஃப் கரியரு அதெல்லாமே 10ஆம் பாவம் தான். அப்போ இந்த 3 பாவத்துக்கும் இந்த 10ஆம் பாவத்துக்கும் சம்பந்தம் இருக்கணும். அப்போ தான் வந்து படித்த கல்விக்கேற்ற வேலை. ஏன்னா இந்த 3மே கல்வி ஸ்தானம் தான் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா. 4ஆம் இடம் பேசிக் யூஜி வரைக்கும் காலேஜ் வரைக்கும், அதுக்கப்புறம் PG higher studies masters degree, 7 வந்து பிஹெச்டி ஸ்காலர். அப்போ தொழில் ஸ்தானத்தோட சம்பந்தம் இருக்கணும். இப்போ இவருடைய ஜாதகம் பாருங்கள், என்னுடைய நண்பர் ஜாதகம், மேஷ லக்ன ஜாதகம். 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம் சந்திரன், 10ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா மகரம், மேஷ லக்னத்துக்கு மகரம் சனி. அப்போது 10ஆம் பாவம் இந்த சனிக்கும் மகர சனிக்கும் கடக சந்திரனுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கணும். அப்போ சனி பார்வை 3ஆம் பார்வையாக இந்த சந்திரனை பார்க்கிறார். இவர் இசி படிச்சுட்டு ஸ்டேட்ஸில் போய் யூஎஸில் எம்எஸ் அவருடைய அந்த இசி லைன்லேயே முடிச்சுட்டு இந்த விஎல்எஸ்ஐடி தான் அந்த மாதிரி முடிச்சுட்டு அது சார்ந்த துறையிலேயே தான் வேலை 10 ஆண்டு காலமாக 10 ஆண்டுக்கு மேலாக இதே வேலையில் அதே கம்பெனியில் தான் இருக்கிறாரு. நல்லா இருக்குது. அப்போ இங்கே 4 கல்வி ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் தொடர்பு. ஒன்றா இந்த 2 கிரகம் சேர்ந்து இருக்கணும் ஏதோ ராசி இல்லைங்க, அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள வேண்டும், அல்லது ஏதோ ஒரு கிரக பார்வை இருக்கணும், அல்லது இந்த நட்சத்திர தொடர்பு இருந்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து டீப்பாக பார்க்கும்போது. இப்போ நம்ம இது பேசிக்காக பார்த்துடலாம், ஈஸியாக உங்களுக்கு புரியிருக்கா. நட்சத்திரம்னா இப்போ சனி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் திருவோணம் ரோகிணி ஹஸ்தத்தில், அல்லது சந்திரன் வந்து சனியுடைய நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம் பூச நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் அது நாம் எடுக்கலாம். இந்த கல்வி ஸ்தானத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது. 4, 9, 7 அந்த அதிபதிகளுடைய நட்சத்திரத்துக்கும் இந்த 10ஆம் பாவத்துக்கு எப்படியாவது ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணுங்க. ஒன்றா சேர்ந்து இருக்கணும், பார்வை, கிரக பார்வை, கிரக சேர்க்கை இருக்கணும். இவ்வளோதான் சிம்பிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் என்னுடைய உறவினர் ஜாதகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், 4ஆம் இடம் அப்படிங்கிறது கல்வி ஸ்தானம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிபதி குரு, அவர் 7ல் இருக்கார். ஓகே. அதே வந்து 9ஆம் பாவம் உயர்கல்வி ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன், 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா புதன். அப்போ சூரியன் புதன், ஸோ உச்ச சூரியன் புதன் அங்கே சேர்ந்துருக்கு, புத ஆதித்ய யோகம். பிஇ சிவில் லைன்லேயே தான் இருக்கிறாரு ஆரம்ப காலத்திலிருந்தே. 9, 10 தொடர்பு இங்கே வந்துருச்சுங்களா. ஸோ அமைப்பு கல்விக்கேற்ற வேலையில் இவர் இருக்கிறார். இப்போ கரெக்டாக வருது. அதே மாதிரி இங்கே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த 4ஆம் பாவாதிபதி குருவும் பார்த்தீங்கன்னா இங்கே இன்டைரக்டாக கனெக்ஷன் நம்ம பண்ணணும். சில ஜாதகங்களே டீப்பாக ஆராய்ச்சி பண்ணணும். சும்மா மேலோட்டமாக பார்த்தாலும் ஒன்றும் புரியாது, கன்ஃபியூஸ் ஆகிடும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. இப்போ இது இன்னொரு வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் செவ்வாயோடைய வீட்டில் இருக்குது. குரு அந்த கல்வி ஸ்தானாதிபதி குரு இந்த செவ்வாயை பார்த்துட்றாரு, வீடு கொடுத்தவனை பார்க்குறார். எது 9, 10க்கு உடையவன் செவ்வாய் வீட்டில் உள்ள அந்த வீடு கொடுத்தவனை 4ஆம் அதிபதி குரு பார்வை செய்கிறார் அப்படின்னு கூட அந்த செவ்வாய் தான் வந்து இந்த இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தமானதெல்லாம் கட்டிடம் சார்ந்த அமைப்பில் இவர் ரெண்டு, இவரும் வெளிநாட்டில் இருக்கார், இவரும் வெளிநாட்டில் இருக்கார். அடுத்ததாக இவர் பார்த்திங்கன்னா இவர் ஒரு பெக்யூலியர் ஜாதகம் இது. நிறையா இடத்துல நம்ம இந்த இவருடைய நண்பர் ஜாதகம் தான் ரொம்ப கொஞ்சம் ஒரு வினோதமான ஜாதகம். இதில் பார்த்திங்கன்னா இவர் வந்து திருமணம் எல்லாமே லேட்டு தான் இவருக்கு. பேங்க் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருந்தார் ரொம்ப நாளாக. ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் நிறைய அரியர், அப்புறம் எப்படியோ கிளியர் பண்ணிட்டார் பிடெக் ஐடி. அப்புறம் பேங்க் எக்ஸாமாக எழுதிட்டு இருந்தார், ஆனால் கிடைக்கல. அப்புறம் வேறு வழியே இல்லை, திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பிஎட் பண்ணார். இப்போ ஸ்கூலில் வந்து வாத்தியாராக இருக்கிறார். ஏன்னா கன்னியா லக்னம் 10 புதன், புதன்னா பேங்க்கு மெயினாக வந்து வாத்தியாராக போவாங்க. அப்போ அது கரெக்டாக வருது இவர் ஜாதகத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு கல்வி ஸ்தானாதிபதி யார்? தனுசு குரு. அப்போ தனுசு குரு வந்து எங்கே இருக்கார்? 8ல் போய் மறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி 7ஆம் இடம் உயர்கல்வி, மேலும் மேலும் இன்னும் படிச்சுட்டே தான் இருக்கிறார் அவர். அப்போது பார்ட் டைமாக படிக்கிறாரு. இப்போ 7ஆம் பாவம் குரு தான். அப்போ குரு வந்து 10ஆம் பாவம் என்ன? மிதுன புதன். அப்போ பார்க்குறாரு. இப்போ 4ஆம் பாவத்துக்கும் இங்கே 7ஆம் பாவம் ப்ளஸ் 10ஆம் பாவம் தொடர்புக்கு, இந்த 7ஆம் பாவம் தொடர்பு இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதிங்காட்டி ஆரம்ப கட்டத்தில் இவர் எந்த வேலைக்கும் போக முடியல. 10 வருடம் சும்மா அப்படியே கழிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஸ்கூலில், அதே ஐடி, இவர் படித்தது கம்ப்யூட்டர் பிடெக் ஐடினா அப்போ கம்ப்யூட்டர் வாத்தியாராக தான் இருக்கிறாரு. நல்லா இருக்கார், நல்லா போயிட்டுருக்கு. லேட் ஆகிடுச்சு. இதுதான் இந்த 8ல் மறைவது, பாதகாதிபதி 7, அப்புறம் அவருடைய தசாபுத்திகள் ராகு தசையெல்லாம் நடந்தங்காட்டி லேட் ஆகிடுச்சு. பட் ஆனால் அந்த ட்ராக் வந்துட்டார். அப்போ படித்ததுக்கேற்ற வேலையை நாம் அதுதான் பார்க்கணும். இன்றைக்கி டாபிக் நம்மளுக்கு அதுதான், படித்த கல்வி இப்போ பிடெக் ஐடி படிச்சிருக்கா, கம்ப்யூட்டர் வாத்தியாராக இருக்கிறார், கரெக்டு தான். வேறு ஏதாவது மெக்கானிக்கல் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் வாத்தியாராக இருந்தால் தான் தப்பு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா, இவர் என்னோட நண்பருடைய ஜாதகம். இவர் வந்து மகர லக்ன ஜாதகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி ஸ்தானமே செவ்வாய் உச்சமாக இருக்குது. இப்போ 4 கூடையவன் உச்சம். இங்கே 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானாதிபதி யார்? துலாம் சுக்கிரன். இவர் போய் இங்கே 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீடு அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். 6ல் சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. இதில் வந்து நாம் எப்படி மறைஞ்சிருக்காரு சுக்கிரன்? அப்போது இந்த கல்வி ஸ்தானம் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகே, அடுத்தது என்ன? 7ஆம் இடம் சந்திரனுக்கும், 7ஆம் இடம் இங்கே கடக சந்திரனுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிரனுக்கும் சம்மந்தம் இல்லை. இதுவும் சஷ்டாஷ்டகமாக இருக்குது, 8ல் போயிடுது. ஓகே, 6 8, இதுவும் 6 8. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் 7 8 9, 9ஆம் பாவாதிபதி யார்? இது கன்னி புதன். புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும், அதுவும் இல்லை. இங்கே வந்து பரிவர்த்தனை வேணா இருக்குது. சுக்கிரன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சுக்கிரன், அது ஒரு தான் ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால இவர் ஐசி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் படித்தார். ஆனால் வேலை செய்வது ஐடி துறையில் தான் வேலை செய்கிறாரு. அவருக்கு ஏற்ற இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் ஏற்ற ஒரு கம்பெனி, இந்த பாஷ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கம்பெனியில் தான் வேலை செய்கிறாரு. அவரும் 10 ஆண்டு காலமாக வேலை செய்கிறார். ஆனால் இங்கே மறைமுக தொடர்பு ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது, கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா. அதனால் வந்து எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு தொடர்பு, படித்த கல்விக்கேற்ற வேலை, இந்த தொடர்பே இல்லாமல் இருக்கும் ஏதாவது ஜாதகங்கள் இருக்குது அப்படின்னா அவங்கள வேறு சொந்த தொழில், இல்லை அப்பாவுடைய தொழில், இல்லை குடும்ப தொழில், இல்லை பிஸ்னஸ், வேறு ஏதாவது பிஸ்னஸ்ஸு, இல்லை டோட்டலி டிஃப்ரெண்ட் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி படித்துட்டு இந்த வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்வது, ஃபைனான்ஸ் தொழில் செய்வது, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க நிறைய பேர். இல்லை சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒரு துறையில் போய் இருப்பாங்க. வெளிநாட்டில் போய் ஏதோ ஒரு வேலை கிடைத்தா போதும் அப்படின்ட்டு குடும்ப சூழ்நிலைக்காக வேலை செய்வாங்க. அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா தொடர்பு இல்லாமல் இருக்கும். இந்த 4 கல்வி ஸ்தானங்களான கல்விஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், அதற்கு மேலே பிஹெச்டி, இந்த 3 பாவத்து தொடர்பு இல்லாமல் இருக்கும். அதுதான் விஷயம். 7ஆம் பாவ தொடர்பு மட்டும் இருக்குது அப்படின்னா லேட்டாக அது 30 வயசு 35 வயசுக்கு மேலே தான் அவங்க படித்ததுக்கேற்ற வேலைக்கு இந்த தசாபுத்திகள் கரெக்டாக இருந்ததுன்னா வேலைக்கு போவாங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் வந்து இந்த ப்ரீமியம் வீடியோஸ் எனேபிள் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் மாத சந்தா, அதாவது சப்ஸ்கிரைப் ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். அது மந்த்லி ஒரு அமௌண்ட் இருக்கும். அது நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் அதில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துக்கலாம். நான் ஜோதிட ஆலோசனை பெறவருக்கு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறதுன்னு போடுறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் வந்து கற்றுக்கலாம், ஈஸி தான். பட் ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இது படித்து கொண்டே தான் இருக்கணும், அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இன்றைக்கி காலம் மாறிட்டே இருக்குது. நிறையா துறைகளில் வேலை இருக்குது. இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஜூவில் வேலை இருக்குது. இங்கே நம்ம ஊர் பசங்க தான் அங்கே வேலை செய்கிறாங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2012 சிங்கப்பூரில் இருக்கும்போது அங்கே பொட்டானிக்கல் கார்டன் விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே ஒரு பையன் புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு மாணவர் தான் உட்காந்துருந்தார். ஒரு பெரிய ஆந்தையை வச்சுட்டு உட்காந்துருந்தார். அவர் அந்த ஆந்தை டிவிஷனை வந்து பார்த்துக்கக்கூடியவர். இப்போ நான் கேட்டேன், தமிழில் தான் பேசுவேன், எல்லாம் ஓகே. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு, அது ஏதோ கோர்ஸ் படிச்சிருக்காரு போல இருக்குது, ஜூ கீப்பிங். அது அந்த இப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து இன்ஜினியரிங்கு, மெடிக்கலு, இந்த மாதிரி ஒரு 4-5 துறை தான் வந்து டாக்டரு, அக்கௌண்டண்ட்டு, வக்கீல், இதுக்குள்ளேயே தான் நம்ம வந்து ஜோதிடத்தை வச்சுருக்கோம். இதை இன்னும் வந்து டீப்பாக விவரித்து பார்க்கறதுக்கு அது டைம் எடுக்கும், நிறைய ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ பாருங்கள், அதுதான் ஜோதிடத்தின் பெரிய கஷ்டமே. காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதாவது நாகரிகம் வளர வளர ஜோதிடர்களும் அதுக்கேற்ற மாதிரி தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் பலன் சொல்ல முடியும், இல்லாட்டி கஷ்டம். கம்ப்யூட்டருக்கு வந்து நாடி ஜோதிடம் என்னுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிம்பவழி கல்வி அப்படின்னாங்க. அப்போவே நான் காலேஜ் படிக்கும்போதே போய் பார்த்தேன். பிம்பவழி கல்வினா அது அந்த பிம்பமாமா அந்த கம்ப்யூட்டருடைய அந்த பீம்ஸ் அடிக்குது இல்லைங்களா, அப்போல்லாம் சிஆர்டி மானிட்டர். ஸோ அந்த மானிட்டரை வச்சு சொல்லியிருக்காங்க பிம்பவழி கல்வி அப்படின்னு வந்தது. ஸோ இப்படிலாம் வந்து மாற்றிக்கிறாங்க. நிறையா பேர் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாம் சக்ஸஸ் ஆகட்டும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.